Audio Jungle.
Uh, dear aspirants, uh, good afternoon to all. Uh, I am very happy to go to today's topic, uh, the history of Tamil society. So, history of Tamil society, uh, it is a, such a most important topic in the competitive examination, and uh, the more, much more questions are every year asking from this area, the Tamil society. This topic is one of the uh, internal topic of uh, South, uh, South India. So, Uh, this topic is specially focus of the welfare of people, not mention about the rulers and their achievements. So இந்த தமிழ் சமுதாயம் அப்படின்ற இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய பாடத்திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது அலகுல வருகின்ற ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா போத் உங்களுடைய ப்ரீலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ்ல இந்த டாபிக்ல இருந்து வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இந்த டாபிக் வந்து நம்ம பா இந்த டாபிக் வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு ஜென்ரலான ஒரு அவுட்லைன் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த தமிழ் சொசைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கு நவ டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய நம்ம சொசைட்டிஸ்ல இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ் வந்து பார்க்கலாம், டிவிஷன்ஸை பார்க்கலாம். But during the Tamil society வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளோ பிரான்ச்சஸ் இருந்தது அப்படின்றது ஏன்ஷியன்ட் பீரியட்லேருந்து up to thousand three hundred, அதாவது லேட்டர் வேதிய லேட்டர் பாண்டியாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் சொசைட்டி வந்து நம்ம இந்த கிளாஸஸ்ல வந்து லேர்ன் பண்ண போறோம். இப்போ இந்த தமிழ் சொசைட்டி வந்து எப்படி வந்து அச்சீவ் பண்ணுச்சு இந்த டியூரிங் ஏன்ஷியன்ட் டைம்ல இருந்து மிடுவல் ஏஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொசைட்டில எந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் வந்தது, அதே மாதிரி வந்து தமிழன்ஸுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எது சார்ந்திருந்தது, ஸோ அவனுடைய கல்ச்சர் என்ன, ஸோ அவனுடைய அவனுடைய மெயினான ஆக்குபேஷன்ஸ் என்ன, அவனுடைய அம்யூஸ்மெண்ட் என்ன, ஸோ அவனுடைய என்டையர் லைஃப் ஸ்டைலை பற்றி பார்க்குறதா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Tamil society. So it is a really very biggest part. சரியா? இது வந்து தமிழ் சொசைட்டி அப்படின்றது வந்து ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த புக்கு படிச்சிடலாம், இங்கே இருக்கும் அங்கே இருக்கும் அப்படின்னு பற்றி சொல்ல முடியாது. இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் it is spreaded all the ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூல் புக்ஸில் ஸ்ப்ரெட்டாக இருக்கும். Sixth seventh and ninth eleventh புக்ஸ்லேயும் வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்கும். அண்ட் then நிறைய ரெஃபர்ட் ஆத்தர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து கிளாஸஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இன்ட்ரோல வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தமிழ் சொசைட்டி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கள், தமிழக பகுதியில் வாழ்ந்த மக்கள். அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நில எல்லை தமிழ்நாடு தான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ சங்க காலத்துக்கு முற்பட்ட காலத்துல வந்து தமிழர்களுடைய எல்லை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா தென் தமிழகம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் சொசைட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆயிருந்தது. அப்போ தமிழ் சொசைட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நிறைய பிரான்ச்சஸ் வந்து உருவாகியிருக்கு அப்படின்றது வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது மூலமா வந்தது தான் பார்த்தீங்கன்னா சொன்னா தமிழ் தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய பிற மாநில பிரிவுகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த தமிழ் சொசைட்டி அப்படின்னு சொல்லும்போது vast southern part of the இந்தியால இருந்த ஒரு ஒரு ரிச் பீப்புளை பத்தி வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்மளுடைய அவர் ஓன் ஹிஸ்டரி வந்து நம்ம இந்த கிளாஸஸ்ல வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஏரியாஸ் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. இந்த இன்ட்ரோடக்ஷன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது சா சாதாரணமா வந்து இந்த தமிழர்கள் சமுதாயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களுடைய எழுச்சி மட்டும் இங்க சொல்ல வரல. ஸோ மக்கள் ஆரம்ப நிலையில வந்து எந்த நிலையில காணப்பட்டார்கள், அவர்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அறிவு சார்ந்த விஷயங்கள் எப்பொழுதெல்லாம் மாற்றங்கள் வந்தது, இது எல்லாமே இந்த தமிழ் சொசைட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த லெசன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. Then next வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஏரியா, இந்த ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது இது ரெண்டு விஷயத்துல நான் சொல்றேன். இந்த ஏரியா இது வந்து கவர் பண்றது பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் டாபிக்ஸ் வந்து இந்த ஏரியா வந்து கவர் பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஏன்ஷியன் பீரியட்ல இருந்து வருது. அதுக்கப்புறம் ஏன்ஷியன் பீரியட்ல இருக்கக்கூடிய சம் பிரான்ச்சஸை பத்தி சொல்லுது. தென் அதுக்கப்புறம் சங்கம் ஏஜ் பத்தி சொல்லுது. சங்கம் ஏஜுக்கு அப்புறம் களப்பிரர்கள் காலத்தை பத்தி சொல்லுது. களப்பிரர்கள் காலத்துக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பல்லவர்கள் காலத்தை பத்தி சொல்லுது. பல்லவர்கள் காலத்துக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பிந்தைய பிந்தைய பாண்டியர் சொல்ற லேட்டர் பல்லவா லேட்டர் பாண்டியாஸ் பத்தி சொல்லுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பல நிலைகள்ல வந்து மக்கள் ஒவ்வொரு அரசர்களுடைய ஆட்சியின் கீழ் வந்து மக்கள் நிலையில் ஏற்பட்ட மேம்பாடுகள், முன்னேற்றம், the development of the people என்ற ஸ்டேஜை தான் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இந்த இந்த சப்ஜெக்ட் வந்து ஸ்பெஷலாக ஃபோக்கஸ் பண்ணுது. ஸோ செகண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொன்னா ஆரிஜின். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சொன்னா தமிழன்ஸுடைய ஆரிஜின் பத்தி பாத்தீங்கன்னா சொன்னா இந்த வேரியஸ் வியூஸ் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அமாங் the historians கிட்டே இருக்கு. அதே மாதிரி ரெஃபர்ட் ஆத்தர் ஸ்கூல் புக்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா சொன்னா வேறுபட்ட விஷயங்கள் வந்து காணப்படுது. ஆனா ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இதனுடைய ஆரிஜின்ஸ் தமிழன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அவர்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொன்னா நம் தமிழகத்தினுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய இலங்கை, இலங்கைக்கும் கீழே இருக்கக்கூடிய இந்த லெமுரியா அப்படின்ற அந்த கண்டத்துல இருந்தா பாத்தீங்கன்னா சொன்னா இந்த தமிழ் இனம் வந்து உருவாகி இருக்கு. அப்போ லெமூர் அப்படின்ற குரங்குகள் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இலங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு குமரி கண்டம் என்ற அந்த கண்டத்துல வந்து மிக அதிகமான குரங்குகள் குரங்கினங்கள் வாழ்ந்திருக்கு. அந்த குரங்கினத்தை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் வந்து லெமூர் என்று குறிப்பிடார்கள். அப்போ வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா தமிழர்களுடைய ஆதி பிறப்பிடமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த லெமூரியா கண்டம் அப்படின்றது தான் நம்ம மனசுல வச்சுக்க வேண்டிய. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதிக முறை அந்த தேர்வுகள் இடம்பெற்ற ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா தமிழர்களின் பூர்வீகமாக கருதப்படுவது எங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குமரி கண்டம் என்று அழைக்கப்படுகின்ற லெமுரியா கண்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அவருடைய ஆதி பிறப்பிடமா, தமிழர்களுடைய ஆதி பிறப்பிடமா இருந்திருக்கு. சரி, அடுத்ததா நெக்ஸ்ட் வந்து we go to learn about என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொன்னா திராவிடா. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சொன்னா சவுத் இந்தியாஸ்ல இருக்கக்கூடிய இந்த பார்ட் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பெனின்சுலார் இந்தியான்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஆனா இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிடா அப்படின்ற டேர்ம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எப்படி வந்தது அப்படின்றது பாத்தீங்கன்னா சொன்னா it is a Sanskrit word. இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இது வந்து ஒரு சமஸ்கிருத மொழி சொல்லு. இந்த சமஸ்கிருத மொழி சொல்லு இந்த திராவிடா என்ற அந்த மொழி சொல்லிருந்து தான் வந்தது தான் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இந்த திராவிடர்கள். அப்ப திராவிடர்கள்லாம் யாரு? தமிழர்கள் தான் மட்டும்தான் திராவிடர்களா? இப்போ மற்ற யாரும் திராவிடர்கள் இல்லையா அப்படின்றலாம் ஒரு சில வியூவெல்லாம் இருக்குது. அப்போ தென்னிந்தியாவில் இந்த நிலப்பரப்பை, தென்னிந்தியா என்ற இந்த பெரிய நிலப்பரப்பை ஆண்டவர்கள் எல்லாமே வந்து திராவிடர்கள் தான் பொதுவாக வந்து சொல்லப்படுகிறார்கள். இது திராவிடர்கள் என்று சொல்லப்படுவது யாரால் அப்படின்னு சொன்னா வட இந்தியாவில இருந்த ஆட்சியாளர்களாகவும் வட இந்தியாவில் நிலைய நிலவிய ஆரிய கலாச்சாரத்தின் மூலமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தென்னிந்திய பகுதியில் இருந்தவர்கள் திராவிடர்கள். அப்போ பொதுவாக what is the difference between Aryans and Dravidians அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா there is no very big difference. இவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு கலாச்சார கலாச்சார விஷயத்துல பெரிய மாறுபாடுகள் காணப்பட்டாலும் மிக இயல்பாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன ஆரியர்களுக்கும் இந்த திராவிடருக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல நிறத்துல சொல்லலாம். ஆரியர்களுடைய ஆரியர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடியவர்கள். அப்ப திராவிடர்கள் யாருன்னு சொன்னா பொதுவாக கரு கருத்த மேனி உடையவர்கள் தான் வந்து திராவிடர்கள் சொல்லப்படுகிறார்கள். அப்போ ஆரியர்களுடைய நாகரிகத்தை காட்டிலும் முன்பு தோன்றிய ஒரு நாகரிகம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம திராவிடர்களுடைய நாகரிகம். அதுதான் சிந்து சமவெளி நாகரிகம். அப்போ சிந்து நதிக்கரை ஓரமாக சிந்து நரை நதிக்கரையின் ஓரமாக தோன்றிய ஒரு நாகரிகம் தான் என்னன்னு சொன்னா நம்ம சிந்து சமவெளி. அப்போ சிந்து சமவெளி நாகரிகத்துல இருந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க அவங்க திராவிடர்களே என்ற தன்னுடைய ஆய்வுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஹிராஸ் பாதிரியார் வந்து உறுதி செஞ்சிருக்காரு. இனி கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தம் சங்க காலத்துல இருந்த பெயர்களால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் பகுதிகளில் தமிழனுடைய பெயர்கள் வந்து அங்கே காணப்படுகின்றது. புகார் என்ற நகரம் அங்கேயே இருக்குது, கொற்கை என்ற நகரம் அங்கேயே இருக்குது, தொண்டி என்ற நகரம் அங்கே இருக்கிறது. சரியா? இதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காவேரி என்பது காவேரி வாலா என்ற ஒரு ஆடு ஆறு வந்து அங்கே ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி பெருந்தல் பொருந்தனை என்ற ஆறுகளும் வந்து சங்க தமிழ் சங்க தமிழகத்தில் ஓடிய ஆறுகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றளவு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பகுதிகள் வந்து பாய்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதனுடைய அடிப்படையில வந்து பார்க்கும்போது திராவிடர்களுடைய கலாச்சாரம் என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட இதனுடைய வயது குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தமிழர்களும் திராவிடர்கள் தமிழர்கள் என்ற சொல்லும் திராவிடர்கள் என்ற சொல்லும் நடைமுறையில இருந்திருக்கின்ற சான்றுகள் உறுதி செய்யுது. சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவா இந்த டிவிஷன்ஸ் ஆஃப் the land அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தமிழ் நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் செய்கின்ற அவர்கள் செய்கின்ற அந்த ஐந்து திணைகளை கொண்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிலங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டது. ஸோ அவர்கள் வாழ்கின்ற அந்த இடங்களை கொண்டு ஐந்து திணைகளாக வந்து பாத்தீங்கன்னா தமிழக நிலங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டது. இதுவே நீங்க சங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூவேந்தர்கள் சேர சோழ மன்னர்கள் ஆட்சி செய்த நிலப்பகுதியை வைத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழகம் வந்து பிரிக்கப்பட்டிருக்குது. அப்போ சேரர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கரூர் வஞ்சியை வந்து அவர்கள் தலைநகரமாகவும், உறையூர் வந்து உறையூரும் தஞ்சாவூரை சோழர்கள் தலைநகரமாகவும், மதுரை வந்து பாண்டியர்கள் தலைநகரமாகவும், பல்லவர்கள் வந்து காஞ்சிபுரத்தை தொண்டலை தொண்டை மண்டலம் சொல்ற காஞ்சிபுரத்தை மையமாக கொண்டு ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிந்தைய பிந்தைய நிலையில வந்து நம்ம பார்ப்போம். அதாவது ஒரு ஒரு கிமு கிறிஸ்து பிறப்புக்கு நான்காம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான்காம் நூற்றாண்டுல நம்ம இதை பார்ப்போம். ஆனா இதுவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஐந்து திணைகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து திணைகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த திணைகள்ல மக்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறை, அவர்கள் மேற்கொண்ட அன்றாட வாழ்க்கை முறை, அதே மாதிரி அவர்கள் செய்த தொழில், அவர்கள் வணங்கிய கடவுள், இதுல இருந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக ஒரு கேள்வி வந்து எல்லா எக்ஸாமினேஷன்ஸ்லயும் நமக்கு ரிப்பீட்டடா கேட்டுட்டு இருக்கிற ஒரு ஒரு பார்ட்டா இருக்கு. அப்போ இந்த ஐந்திணைகள் பத்தி வந்து நம்ம இன்டெப்தா நம்ம பார்க்க போறோம். அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ரிப்பீட்டடா ஒரு கொஸ்டின்ஸ் என்னன்னு சொன்னா, சேயோன் எனும் கடவுளை வழிபட்ட மக்கள் யார்? குறிஞ்சியா, முல்லையா, மருதமா, நெய்தலா, பாலையா, எந்த நில மக்கள் வழிபட்டார்கள் அப்படின்ற கேள்வி மிக அதிகமான முறையில் வந்து வந்திருக்கு. அப்ப சேயோன் என்று அழைக்கப்படும் கடவுள் யார்? முருகன். சேயோனை வழங்கிய மக்கள் யாரு? முதல்ல இருக்க குறிஞ்சி. அப்போ குறிஞ்சி அதே மாதிரி ஒரு நிலம், அவர்களுடைய நிலப்பரப்புகளுக்கு ஒரு கேள்வி வந்து நிச்சயமா கேட்கறாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும், மலையும் மலை சார்ந்த இடமும், அப்போ வயலும் வயல் சார்ந்த இடமும், அதே மாதிரி கடல் பாலையும் பாலை வறண்ட மண்ணும் சார்ந்த இடமும் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் வந்து ஜென்ரலா எவரி இயர் வந்து கேட்குறாங்க. அதிகமான கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ மருதம். அதே மாதிரி வந்து இன்டெப்தா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஐந்திணை மக்கள்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எந்த மக்கள் வந்து செல்வ நிலையில செல்வந்தர்களாகவும் வேளாண்மை சார்ந்த தொழிலை வந்து அபிவிருத்தி கொண்டும் காணப்பட்டார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா மருத நில மக்கள். இந்த கேள்விகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டாபிக்ஸ்ல இருந்தா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து மக்கள், மக்கள் சார்ந்த தொழில்கள். இப்போ பொதுவாக வந்து உப்பு வித்தவங்க எல்லாம் உமணர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மட்பாண்டங்களை செய்தவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாடலை பாடுபவர்கள் வந்து பாணர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இப்போ பாடலை பாடுறவங்களா பாணர்கள். அப்ப நடனம் ஆடியவர்கள் தான் விரலியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்போ ஒவ்வொருவரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் சார்ந்து இருக்கின்ற தொழிலின் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பிரிவுகள் வந்து காணப்பட்டிருக்கு. ஆனா சங்க சங்க காலத்துலயும் இந்த சங்க காலத்துல சரி சதிமுறை என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உயர்குடி மக்களிடம் மட்டும்தான் அது காணப்பட்டிருக்கு. அதே ஜாதி முறைகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சங்க காலத்துல நிச்சயமா எங்கேயும் இல்லை அப்படின்ற ஒரு சான்றுகள் வந்து சொல்லிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த சங்க காலத்தை பத்தியும் தமிழர்களுடைய நாகரிகத்தை பத்தியும் கலாச்சாரத்தை பத்தியும் நிறைய வரலாற்று சான்றுகள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அந்த வரலாற்று சான்றுகளை வச்சு நம்ம அலசி ஆராயும் போது இந்த தமிழ் மக்களினுடைய சமுதாய நிலையும் தமிழ் மக்களுடைய பொருளாதார நிலையும் தமிழ் மக்களுடைய பண்பாட்டையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிச்சயமா பயன்படக்கூடிய சான்றுகளா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வரலாற்று சான்றுகளுக்கு. அப்போ இந்த வரலாற்று சான்றுகள் தான் என்ன? ஜென்ரலா ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹிஸ்டாரிக்கல் சோர்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா three sources are very important. First என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆர்காலஜிக்கல் சோர்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்காலஜிக்கல் சோர்சஸ்ல வந்து மானுமெண்ட்ஸ், நினைவு சின்னங்கள். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுலயே வந்து முக்கியமா சொல்லப்படுவது இன்ஸ்கிரிப்ஷன், கல்வெட்டுக்கள். அப்போ மூணாவதா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலக்கியங்கள், literatures, literary sources. And fourth one பாத்தீங்கன்னு சொன்னா அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா காயின்ஸ். இப்போ இந்த இன் பர்டிகுலரா இருக்கக்கூடிய இந்த ஃபோர் ஃபேக்டர்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸா நமக்கு ஹிஸ்டரி எழுதுறவங்களுக்கு கிடைச்சிருக்கு. As based on the evidence, வரலாற்றின் அடிப்படையில முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய உலக வரலாற்றை எழுத ஆரம்பிச்சவர் வந்து ஹெரோடட்டஸ். ஸோ அதனாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா வரலாற்றினுடைய தந்தை என்று சொல்லப்படுகிறார். அப்போ தமிழர்களுடைய முழுக்க முழுக்க தமிழ் தமிழர்களுடைய பண்பாட்டு நாகரிக வளர்ச்சியும் அவர்களுடைய சமுதாய நிலையை வந்து பறைசாற்றுவதற்காக முதலில் நம்ம எடுத்துக்கொண்ட ஒரு எவிடன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இலக்கியங்கள். சங்க காலத்துடைய இலக்கியங்கள், களப்பிரர் காலத்துடைய இலக்கியங்கள், களப்பிரர்கள் காலத்துக்கு பிந்தைய இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப இந்த இலக்கியங்கள் ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சங்ககால மக்களினுடைய சிறப்புகளை வந்து பறைசாற்றிருக்கு. அது மட்டும் கிடையாது, சங்ககால மக்களினுடைய சமுதாய வாழ்க்கை வந்து பறைசாற்றுவதில் நிறைய சங்ககால துறைமுகங்களும் இருக்கு. அப்ப சங்ககால துறைமுகங்கள் அப்படின்னு சொன்னா புகார் என்று அழைக்கப்படுகின்ற காவேரி பூம்பட்டினம், அதே மாதிரி வந்து சேரர்களுடைய முசிறி, தொண்டி, அதே மாதிரி பாண்டியர்களுடைய கொற்கை. அப்ப இந்த துறைமுகங்கள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய எவிடன்சஸ் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, தென் தமிழகம் முழுக்க, தென்னிந்தியா முழுக்க, தமிழகம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆர்காலஜிக்கல் எக்ஸவேஷன், தொல்லியல் அகழாய்வுகள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு இடங்கள்ல தமிழ்நாட்டுல வந்து இந்த அகழ்வாய்வுகள் நடத்தப்பட்டு அறிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கைகள் மூலமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பண்டைய தமிழ் மக்கள் பயன்படுத்திய பொருட்கள், பண்டைய பய பண்டைய தமிழ் மக்களுடைய தொழில், பண்டைய தமிழ் மக்களுடைய பொழுதுபோக்கு, பண்டைய தமிழ் மக்களுடைய வேளாண்மை சார்ந்த நெற்பயிர்கள், இது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காட்சிப்படுத்தப்பட்டு அருங்காட்சியங்களை வச்சிருக்காங்க. So we are go to special focus. அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்க போற விஷயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிளாஸஸ்ல இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் இந்த டாபிக்ஸ்ல இருந்து வருது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோல உங்களுக்கு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நம்ம கண்டென்ட் என்ரிச்க்கு வந்து நம்ம போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா இந்த சங்க காலம் நிலவிய ஆண்டு என்ன அப்படின்ற ஒரு கொஷின்ஸ் வந்து எவ்ரி இயர் வந்து கேட்குறாங்க. ஸோ த்ரீ ஹண்ட்ரட் கிறிஸ்துக்கு முன்பு, அதாவது பிஃபோர் காமன் ஈரா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து next common era three hundred வரைக்கும். அப்போ three hundred to three hundred இந்த சங்க காலம் அப்படின்னு சொன்னாலே three hundred to three hundred. So B C E and C in between the year தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சங்க காலம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு அடுத்த நிலையில வந்து இந்த களப்பிரர்கள் காலம் வந்து பொதுவா வரலாறுல வந்து இருண்ட காலம். அப்ப இருண்ட காலம் என்று அழைக்கப்படுவது யாருடைய காலம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதே மாதிரி தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் யார்? பாண்டியர்கள். அதே மாதிரி இந்த நாலங்காடி அல்லங்காடிக்கு சிறப்பு பெற்ற ஒரு நகரமாக விளங்கியது எது? தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுவது எது? மதுரை. இப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏழிசை வல்லோன் என்று அழைக்கப்படுபவன் யாரு? இப்ப ஏழிசை வல்லோன் அப்படின்னு அழைக்கப்படுபவன் கரிகால சோழன். அதே மாதிரி சேரர்களை பற்றி சொல்லுகின்ற ஒரு நூல் எது? சேரர்களை பற்றி சொல்ற நூல் வந்து எதுங்க? பதிற்று பத்து. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நூல்களும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு சேர சோழ பாண்டியர்களுடைய சிறப்புகளையும் அந்த கால மக்களுடைய வாழ்க்கை நிலையை வந்து சொல்லிட்டு இருக்கு.